Praise Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உருவாக்கின ஒரு ஒழுங்கை குறித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். திருமணம், அது ஆண்டவர் உருவாக்கின ஒரு ஒழுங்கு. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் பதினெட்டாவது வசனத்தில் இப்படி நம்ம வாசிக்கிறோம். தேவனாய் கர்த்தர் மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று ஏற்ற துணை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தே அப்பொழுது தேவனாய் கர்த்தர் மனிதனுக்கு அயர்ந்த நித்திரையை கொடுத்து அவனுடைய விலாவில் இருந்து ஒரு எலும்பை எடுத்து அதை சதையினால நிரப்பி மனுஷியாக மாற்றி மனிதனிடத்துல கொண்டு வருகிறதும் கர்த்தரே. இருபத்தி மூன்றாவது வசனத்துல, இவள் என் எலும்பிலும் எலும்பும் என் மாம்சத்தின் மாம்சமுமாய் இருக்கிறாள். அப்பதான் ஆதாம் என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, அந்த உடன்படிக்கைக்குள்ள போகிறார். இவள் எனக்குள்ளே இருந்து எடுக்கப்பட்டவள் அப்படின்னு சொல்லி அந்த உடன்படிக்கைக்குள்ள என்டர் ஆகிறாங்க. ஸ்தோத்திரம். இப்போ ஏற்ற துணையை உருவாக்குறதும் கொடுப்பதும் கர்த்தரே. ஆனால் இந்த திருமண காரியத்தில் மனிதனுடைய விருப்பமும் பல நேரங்களில் வருகிறது. அது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, சங்கீதம் இருபது நாலுல சொல்லும்போது, கர்த்தர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோவான் பதினைந்து ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கும்போது நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்போ நீங்க உங்களுடைய மன விருப்பத்தின்படி எனக்கு இந்த எலும்பு தான் தேவை, இந்த எலும்பு தான் என்னுடைய சூட்டபுளான மேட்ச் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுய விருப்பத்தின்படி ஏதாவது ஒரு எலும்புகளை கூட்டி கொண்டு வந்து கர்த்தர் இணைப்பாராக என்று சொல்லி இணைந்தால் அது கர்த்தருடைய சித்தத்தின்படியான திருமணம் அல்ல. உங்களுடைய மன விருப்பத்தை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். உதாரணமாக நான் சொல்றேனே, ஒரு சுசுகி கம்பெனியோட வாகனம் கார் ஒன்று இருக்கிறது. அதன் ஆக்சில் உடைந்து போனது, சரியா? அப்போ அதன் ஸ்பேர் பார்ட் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆக்சில் வந்து நீங்கள் ஜீப்பு கம்பெனியில் உள்ள ஒரு ஆக்சிலை நீங்கள் தேடி போகிறீங்க. ஏனென்றால் ஜீப்பு கம்பெனியோட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அதனோட ஆக்சிலை வாங்கிட்டு வர்றீங்க. வாங்கிட்டு வந்து இதில் நீங்கள் இணைத்து கொடுங்க அப்படின்னு சொன்னால் மெக்கானிக் என்ன சொல்லுவார் அப்படின்னா, அது இணைக்க முடியாது. உங்களுடைய வற்புறுத்தலின் பேரில் அவர் என்ன செய்வார்னா, இணைத்து கொடுத்தாலும் கடைசி மட்டும் ஒரிஜினல் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது. ஏதாவது பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்கும் வாழ்க்கை முழுவதும். ஏனென்றால் அது அதற்குரிய பார்ட் அல்ல. நீங்கள் உங்களுடைய மன விருப்பத்தின்படி தேர்ந்தெடுத்துக்கொண்டு. ஆகவே நாமும் நம்முடைய சுய இச்சையின்படி எந்த காரியங்களையும் தெரிந்து கொள்ளாதபடி உங்களுடைய விருப்பத்தை கர்த்தரின் பேரில் நீங்கள் கொடுக்கும்போது, ஆதியில அப்படிதான் இருந்துச்சு. ஆதாமுக்கு கர்த்தர் தான் பார்த்து பார்த்து செய்தார். அப்போ கர்த்தருடைய கரங்களில் உங்களுடைய விருப்பத்தை கொடுக்கும்போது, உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்கும்போது, ஆண்டவரே எனக்கு ஏற்ற துணையை நீர் எனக்கு தந்தருளுவீராக அப்படின்னு அவருடைய கரங்களில் கொடுத்தால் அவர் நன்மையானதை உங்களுக்கு செய்வார். அப்பொழுது நம்முடைய வாழ்வு நலமாயிருக்கும் என்று சொல்லி இந்த வார்த்தையை முடிக்கிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.